பதினாலு வயசு குழந்தையால ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசு ஆட்கள் வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த குழந்தைய எப்படி மேனேஜ் பண்ண முடியும்? ஒரு தாத்தா வயசில் இருக்கிறவரோட எப்படி அந்த குழந்தை வந்து அவங்க ஃபிசிக்கலாக ஈடுபட முடியும்? இது வந்து ஒரு பெரிய இதுவாக இருந்துகிட்ருக்கு நம்ம சொசைட்டியில். இந்த குழந்தைகள் திருமணமே இந்த சட்டமே இருக்குது, சைல்ட் மேரேஜ் ஆக்ட் இருக்குது. ஸோ இதில் இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் வந்து ரொம்ப கடுமையான ஒரு விஷயம்.
இதையடுத்து ஏஜென்ட்டுகள் மூலம் மற்றொரு பெண்ணை எண்பதாயிரம் ரூபாய்க்கு விலை பேசி அரேபிய ரஷீதுக்கு கான்ட்ராக்ட் திருமணம் செய்ய முயன்றனர். ஆனால் சுதாரித்துக் கொண்ட அந்த பெண் பெற்றோர்களிடமிருந்து தப்பித்து போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ஹைதராபாத் ஓல்டு சிட்டியில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்திய போது ஓமன் நாட்டைச் சேர்ந்த ஒரு வார மாப்பிள்ளை ரஷீத் மற்றும் அரேபிய ஷேக், இளம்பெண்ணின் உறவுக்கார பெண், திருமணத்தை நடத்திய வாசி உள்ளிட்ட பதினோரு பேரை கைது செய்தனர். பணத்திற்காக பெற்றோர்களே மகளை கான்ட்ராக்ட் முறையில் திருமணம் செய்ய துணை போன சம்பவங்கள் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது.
சில காம வெறி பிடித்த வயோதிகர்கள் தங்களுடைய பணத்தை இது போன்ற ஏழை நாடுகளில் வந்து ஏழை வறுமையில் வாழக்கூடிய பெண்களிடம் பணத்தை கொடுத்து இந்த கான்ட்ராக்ட் பேசிக்கில் பண்ணுவது என்பது முழுக்க முழுக்க ஒரு தவறான முன்னுதாரணம். நிச்சயமாக இவர்களுக்கு இந்திய தண்டனை சட்டப்படி அடிப்படையில் கற்பழிப்பு சட்டத்தின் அடிப்படையிலே இவர்களை கைது செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை.
பெண்ணாய் பிறப்பதும் பாவம் என்ற நிலை மாறி தற்பொழுது பெண்ணே பெண்ணிற்கு எதிரி என்ற நிலை உருவாகி இருப்பது அனைவரிடத்திலும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. பெண்களை போக பொருளாக்கி சந்தையில் பொருட்களை விற்பனை செய்வது போல் பெண்களை விற்பனை செய்யப்படும் இந்த அவல நிலையை போக்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுத்து அப்பாவி இளம் பெண்களை பாதுகாக்க முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அரபு நாடுகளில் போன்ற நாடுகளில் அங்கு வந்து வறுமை என்பது இல்லை. அதனால் இது போன்ற ஒரு தவறுகளுக்கு அங்கு எந்த பெண்ணும் துணை போக முடியாது. அதே நேரத்தில் இந்த நபர்களும் அது போன்ற பெண்களை திருமணம் செய்வதற்கு அங்கு இயலாத காரணத்தால் அந்த வறுமையை பயன்படுத்தி இந்த இந்தியா பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இவர்கள் வந்து இந்த தவறுகளை செய்கிறார்கள்.
அவர்களுடைய அனுமதி இல்லாமல் பெற்றோர்களும் இந்த அமைப்பிலே இருக்கின்ற சில தீய சக்திகளும் ஒன்று சேர்ந்து குழந்தைகளை ஒரு கமாடிட்டியாக, ஒரு பொருளாக எடுத்து எடுத்து ஆள்வது மிகவும் தவறான ஒன்று.
திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கு. இது இப்பொழுது நவீன விபச்சாரமாக பார்க்கப்பட்டு வருகிறது.
இந்த விஷயங்களை வந்து ரொம்ப நியாயப்படுத்தி தான் பண்ணுறாங்க. ஏன்னா கல்யாணம் நடக்குது அண்ட் பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு நல்லா கூட துணை இருக்காங்க. இத்தனை லைசன்ஸோட இங்கே வெளியிலேருந்து வரவங்க இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி வெளியிலேருந்து வரவங்களுக்கு வந்து இந்தியா வந்து இப்படி ஒரு இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ட்ரி பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயமும் வரக்கூடாது.
நவீன முறையில் கான்ட்ராக்ட் பேசிக்கில் திருமணம் செய்ய வரக்கூடிய கத்தார் போன்ற வளைகுடா நாடுகள் இருக்க இருக்க இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து சரியான முறையில் கண்காணித்து அவர்கள் விசா காலம் முடிகிற வரைக்கும் கண்காணித்து நம்ம அனுப்பிச்சோம்னா நிச்சயமாக இது போன்ற ஒரு தவறான நவீன விபச்சாரம் இந்தியாவில் பரவாது.